கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த மாலை பொழுதில் ஆண்டவருடைய வார்த்தையை நான் உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் அவர் எனக்கு பாராட்டின கிருபைகளுக்காகவும் இரக்கங்களுக்காகவும் அவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றும் யாத்திராகமம் மூன்றாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தில் முள் முட்செடி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நிழல் என்கிற தலைப்பில் ஆண்டவருடைய வார்த்தையை பார்க்கலாம். அங்கே கர்த்தருடைய தூதனானவர் ஒரு முட்செடியின் நடுவிலிருந்து உண்டான அக்கினி ஜுவாலையிலே நின்று அவனுக்கு தரிசனமானார். அப்பொழுது அவன் உற்று பார்த்தான், முட்செடி அக்னியினால் ஜுவாலித்து எரிந்தும் அது வெந்து போகாமல் இருந்தது. தூதனானவர் தரிசனமானார். இதற்கு பின்புதான் மோசேயின் வாழ்வு முழுமை பெறுகிறது. முட்செடியில் தூதனானவரை சந்தித்ததே மோசேயின் வாழ்வில் மாபெரும் திருப்புமுனை. இந்த தூதனானவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. முள்ளில் உதைக்கிறது உனக்கு கடினமாம் என பேசிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை தமஸ்குவின் நேர்த்தெருவில் சந்தித்ததே சவுலுக்கு திருப்புமுனை. ஆம், அங்கே முள்ளில் உதைப்பது உனக்கு கடினமாம் என்றவரும் இந்த இரட்சகர் இயேசு கிறிஸ்துவே. இங்கே முட்செடி நடுவில் தோன்றியதும் இரட்சகர் இயேசு கிறிஸ்துவே. இவரை சந்தித்த எவரும் மாறாமல் இருந்ததில்லை அல்லவா? இவரை சந்தித்த சந்திப்பு தான் மோசேயை இணையற்றவனாக்கியது. எகிப்திலே அடிமைப்பட்டவர்களை மீட்டு கானானுக்கு அழைத்து வர தீர்க்கதரிசியாக மாற்றியது. இவரை சந்தித்த சந்திப்பு தான் சவுலை பவுலாக்கியது. பாவத்திலே அடிமைப்பட்ட பரதேசிகளை விடுதலையாக்கி பரலோகம் கொண்டு வரும் பரிசுத்தவானாய் மாற்றியது. மன்னவன் இயேசுவை பார்த்தவர்கள் மாறாமல் இருந்ததே இல்லை. ஆகையால் தான் தனது கடைசி நாட்களில் கோத்திரங்களை ஆசீர்வதிக்கும் போது மோசே உபாகமம் முப்பத்தி மூன்று பத்திலே முட்செடியில் எழுந்தருளினவனுடைய தயை யோசேப்புடைய சிரசின் மேலும் தன் சகோதரரில் விசேஷித்தவனுடைய உச்சந்தலையின் மேலும் வருவதாக என்று சொல்லி ஆசீர்வதிக்கிறான். ஏனென்றால் அந்த தயவுதான் என்னையும் மாற்றி எகிப்தியர் கையில் இருந்து இஸ்ரவேலரை விடுவிக்க செய்தது என மோசே ஒத்துக்கொள்கிறார். ஆம், தோல்விகளை வெற்றியாக மாற்றும் வீரவேந்தன் அவர். பாவிகளை பரிசுத்தமாக்கும் பரமன் அவர். சோர்ந்து போனவர்களுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறவர் அவர். உங்கள் தோல்விகளையும் அவர் தயவு வெற்றியாக்கும். தோற்று போன மோசேயை வெற்றி பெற செய்தார். முட்செடியில் தோன்றிய தூதனானவர் என்பது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே. அவர் தூதன் அல்ல, தூதனானவர். அப்போஸ்தலர் ஏழு முப்பத்தி ஐந்திலேயே இந்த மோசேயை தானே தேவன் முட்செடியில் அவனுக்கு தரிசனமாக தூதனாலே தலைவனாகவும் மீட்பனாகவும் அனுப்பினார் என்று. அன்புக்குரியவர்களே, முட்செடியில் எழுந்தருளினுடைய தயை நம் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். கர்த்தர் தாமே இந்த சத்திய வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.